Hi friends, welcome to Santhosh Vlog.
அப்புறம் ரெண்டு பாப்பாக்கு அஞ்சு பூ ஒன்று வச்சுக்கோ, ஒழுங்கா அஞ்சு பூ வச்சுனா கூட
இப்போ பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் பூ வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த கத்திரிப்பூ கலரு உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், இதுதான். வாங்க, அவங்க என்னென்ன கூத்தடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
போகணுன்றா, அப்புறம் மாடு கட்டி வைக்கணுன்றா.
மாட்டு காசு பொழுதுனிக்கா இருக்கும்ல.
எங்க வாங்கிட்டு வந்தான் உங்க அதுக்குள்ள எங்க வாங்கிட்டு வந்தான்?
வீட்டுக்காரியா நான் ஃபோன் பண்ணி
ஆ
போ காசு அங்கே போய் பார்த்தேன், எல்லாம் ரெடி பார்த்தேன். இரநூறு அவங்க கூட கொடுக்குறாங்க. சரி, நூறுரூவா மீதி ஆயிருக்கும். அவன் தான் முந்நூறுரூவா எடுத்துக்கிட்டான்.
ஆ
இந்த பையனுக்கு நூறுரூவா பஸ் ஃபேர் கொடுத்து விட்டான். அதெல்லாம் சரியா போயிட்டுக்கான். போய் பார்த்தா இரநூறுவா பத்தல.
இந்தாடா.
ம்
சரி போய் கிளம்பு தூக்கா தூக்கா வந்துனுக்கா.
இந்திர சொல்லியா கிளம்பிட்டு வாங்கல,
சரியா
ம்
நான் தான் கொடுத்தேன்.
ஒரு இரநூறுவா வாங்கி போய் போட்டுட்டு வந்துரு அப்படின்னு கொடுத்தாங்க.
இந்த வாங்க.
அது வந்து இவங்க கேட்டாங்க அப்படின்னு இவங்க போதை பார்த்து தான் கேட்குறாங்கன்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. போய் ஃபோன் பண்ணாங்க, சித்தி இரநூறுவா கேக்கு திருவான்னு கொடுத்துறேன்.
இல்ல நான் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாடி பார்க்க வைக்கிறேன், எதுக்குடி கொடுத்த என்னெல்லாம் கேட்காதடி. நானா இவ்வளோ பண்ண நம்ம கேட்கறதுக்குதா வாங்கி போதை போட்டுக்கினா ஒம்பு தானே.
அப்புறமா தான் இரநூறுவா கொடுத்தேன்.
நீ கேளு சாமி. சித்தி அப்படி நம்பிக்கை நம்பிக்கை அதில் உங்க வீட்டுக்காரி ஏற்கனவே சொல்லிட்டா, ஏன்னா காசு கொடுத்துட்டீங்கன்னா என்னை கேட்காதீங்க அப்படின்ட்டா.
நான் கொடுக்காதீங்க சொல்லிட்டேன். நான் தரமாட்டேன்.
இந்தா ஒரு கவர் எடுத்து போடு.
அதனால நான் கேட்டுதான் பாருங்க.
அந்த புழு அது ஒரு கவர் எடுத்து போடு. அவன் மொகர மாதிரி போயிடுறான்.
நானே பல்வாகத்தான் போய் வாங்கி போட்டுருவேன்.
சொல்லிச்சு தையலுக்கு தான் புடக்க போனாங்க ஒரே
இப்படி பூ பத்தஞ்சு விற்கிற நேரத்துக்கு இப்படி பொங்கல் செஞ்சு இப்படி பூ போனா எத்தனை மருந்துன்னு அடிக்கிறது?
என்ன காசு எண்ணி பாருங்க, குப்பாருக்குதே.
எவ்வளோ உனக்கு தானே மருந்து வாங்கன்னு கேளு. அவனவ ஒரு கவர் எடுத்து போடு.
நான் என்ன எண்ணி பார்க்கறது, நீ சித்திக்கு போன் பண்ணி கேளு.
காசு இரநூறுவா கம்மியாக தான். அதான் இவனுக்கு பஸ் ஃபேர் கொடுத்துருப்பாப்பா நூறுரூவா. என்ன பண்ண சும்மா போவேன் அங்கேருந்து.
ஏன்னா நான் உனக்கிட்டே மருந்து வாங்குறான்ட்டு இல்லை, நான் பழைய மருந்து எடுத்து கொடுத்தையான்னு கேளு. பழைய மருந்து தான் அவன் கொடுக்குறவன்.
அப்புறம் என்ன இவங்க என்ன கொடுத்தாங்கன்னா சரியா போயிட்டுக்கான். அதுதான் ஓடணும். அவங்க எப்போ கொடுக்குறாங்க?
ஒவ்வொரு செடியும் முடிச்சு அப்படி தின்னுதே, என்ன மருந்து கொடுத்தேன்னு கேளு.
பையன் தான் போகுது. நூறுரூவா கூட இல்லைன்னா எப்படி போகும் பஸ் ஸ்டாண்டுக்கு?
இப்படியே விட்டா என்னத்துக்கு ஆகும் சொன்ன மாதிரி.
முசுக்கிறமா பூ மாதிரி இப்படி தின்னுதே அப்படின்னு கேளு.
என்ன பழைய மருந்து கொடுக்குறியா என்னன்னு கேளு. சமாசாரம் கேளு.
உங்ககிட்டயே வரதுனால மாற்றி கொடுக்கறியான்னு கேளு.
ஏன்
சேல்ஸ் வர மருந்து தூக்கி கொடுக்கறியான்னு கேளு.
கொடுத்துறியா அப்படின்னு கேளு.
என்னடா புழு மருந்து சேமியா மாதிரி கொடுத்தானா கலந்து அடிச்சு புழு அப்படி பசு பசுன்னு போயிடும்.
என்ன
ஃபர்ஸ்டெல்லாம் ப்ரோக்லின்னு ஒரு மருந்து இருக்கும், இன்ஜெக்ஷன் மருந்து. அது கொடுத்தானா அப்புறம் அந்த தொப்பி மருந்துக்குன்னுவாங்க ப்ரோக்லின்னு. அது அடிச்சாவே அப்படியே புழு புள்ள பளிச்சுன்னு செத்து போயிடும். இப்போ அந்த மருந்தே போச்சு, அந்த மருந்துங்களே வரதே இல்லை.
மருந்து காணோம், அதான் புழு சாவறதில்ல.
தொப்பி மருந்து மஞ்சள் கலர்ல இருக்கும், அது டப்பா சின்ன டப்பா பாப்பா சேமியா போட்டாங்கன்னா அப்படியே எரி பூச்சி கிரி பூச்சிலாம் ஏன்னா ஒரு புழு கூட
ம்
இந்த மாதிரி ஜோடி டப்பா இருக்காது.
செத்து போயிடும்.
அது சின்ன டப்பாவாக தான் இருக்காது.
ம் தொப்பி அதுதான் ப்ரோக்லின் மருந்து. இன்னொன்று இன்ஜெக்ஷன் மருந்து வரும், அது அடிச்சாலே நல்லா கேட்கும்.
ம் ம்
அதெல்லாம் இல்லை இப்போ.
ம்.
இந்தரா.
அறுக்கிறதுக்கே பயமாக்குதா?
ம், பொடுக்கு பொடுக்குன்னுது.
உடையுது.
அதுக்கு தான் பயமாக்குது.
ம்.
ஒடிய பூ எடுத்து பக்கெட்டு போடுங்க. பக்கெட்ல போட்டு எவ்வளோ பூச்சி அலாராகுதுன்றப்பா.
எவ்வளோ பூ போகுது எடுத்து போடுங்கன்ற போமா. பிடிச்சி நச்சு போடுமா, போடு போமா நச்சுக்கு.
வச்சுக்க மாட்டேங்குது. அதுதான் புழு.
அப்படியே ஒரு ஒரு காலில் முழுசா அப்படியே தின்னுங்குதே. நசுக்கு போட்டு நசுக்கு.
இது யாரு இந்த ஆடு இங்கே வந்துக்குது பாரு.
தா அவங்க தான் அந்த புதாய்மாக்கத்தான். நான் அங்கே கூட்டம் அங்கே இல்லாத நல்ல சந்தோஷம் ஆச்சு. போட்டு போனால் அங்கே போயிடணும் இல்லை.
எங்க போயிடுறேன்?
ரோடு வாரம் அங்கே போய் வீடு சம்பாரிச்சிக்கின்னு இங்கே இருந்தால் கல்யாணம் வச்சு கை நீட்டி பார்த்துக்குவோம்.
அங்க போய் மறந்துட்டுன்னா நாங்க என்ன பண்ணிட்டோம்?
நான் எங்கடா அங்கே போய் எனக்கு மாலை மாதம் தானே போகிறேன் நானும் அங்கேயும்.
ம்.
அது என்னத்துல மேலின்னு தெரியல.
எங்க தீவன தட்டு வரைக்கும் வந்துச்சுன்னா கறியே பண்ணி போடுவேன் நான்.
எதுக்குதான் இப்படி தோட்டம் பக்கம் வீடு சொல்றாங்க.
நான் வேற விட்டுட்டு விட்டுட்டு வேற வேலைக்கு ஓடி போயிடுறேன்.
எங் ஏன் அங்கே வருதா?
எவ்வளோ நேரத்துக்கு வருதுன்னே தெரியல மொத்தம்.
அங்க வருது.
ம்
அது என்னத்தான் ஆடு மேய்க்கிறாங்களோ கட்டி போ ஒன்று சுட்டுறது சும்மாவே.
நாம ஏதோ ஒரு தொந்தரவுக்கு வேலை வெட்டிக்கு ஓடி போயிடுறாங்க. உங்களுக்கு சரியான இது விட்டு மேய்க்கிறது.
ம்
நியாயக்குள் பார்த்துன்னு அவன் நியாயத்தை பார்க்கறதில்ல நான். அன்னைக்கு தான் விட்டுருக்காங்க.
ம்.
அது எங்கே வரைக்குது அவங்களுக்கு?
அதுதான் மேய்க்கிறேன்றாங்க.
மேய்க்கிறவாங்க அதான் அதான் கடைக்கே வரல.
எங்கே செல்வி? இந்தா செல்வியே, இந்தா செல்வி, காசு செல்வி.
என்னம்மா
இந்தா எப்பயும் எவ்வளோ வேணும் செல்வியே?
இந்த கம்மனுந்துரு, எனக்கு அப்படியே அப்படி கோவம்.
யாரு?
திருப்பி தான் ஒரு நாளைக்கு வந்து தான் ஆகணும்.
எவ்வளோ வேணும் செல்வி? எப்பயும் வேணுமா பறிக்க வேணுமா?
இப்போ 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 கொடுக்குற மாதிரியே.
அது இரநூறா முந்நூறா?
அதான் முந்நூறு.
இரநூத்தம்பது முந்நூறு அந்த ஆளை தானே சொல்கிறேன். பாரு, இங்கெல்லாம் புழக்க போட்டு மேய்ஞ்சிருக்குது பாரு.
ஆ
அதே அவங்களுக்கு தான் செல்வியா?
அவங்களுக்கு தான்.
என்னடா குட்டி கைன்னு உள்ள வந்து இந்த செல்ல ஒடுக்க நல்லா இருக்குமா?
அவங்களுக்கு தான்டா, அவங்களுக்கு தான். பூ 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 மேய்ஞ்சுது அவங்களுக்கு தான். பாட்டா தொப்பி தொப்பி பாருங்க பாட்டா.
இல்லை சரி தூணு இருந்தால் நல்லா இருக்குமான்றான்.
இது பூரா தொப்பியே பிடிங்கிட்டு பாரு பாரு பூரா.
புழக்க பாரு அங்கே வந்து கொண்டு
ஆ, படுக்கு படுக்குன்னு பிடிங்கிது பிடிங்குது.
இந்தா இது பூராமே மேய்ஞ்சுனுக்குற பையா. இந்தா
இங்கே பாரு, அதெல்லாம் மேய்ஞ்சிருக்குது பாரு.
இதெல்லாமே பிடிக்கி போட்டுது. இங்கே பாரு, இந்தா லட்சண பட்டியா
எப்போ மேய்ஞ்சுனுக்குதுலா?
இங்கே பாரு, எல்லாம் எவ்வளோ தொப்பி தொப்பியே
இந்தா பதா.
பாரு என்ன என்ன வெடியா என்ன இங்கே பாரு இந்தரா இதெல்லாம் பூரா பளிச்சுன்னு மேய்ஞ்சி போச்சு.
பிடிங்கிது பாரு பூவை.
எங்கடா இங்கே பாருடா,
அது நான் இல்லை, எப்போ மேய்ச்சினே தெரியல அந்த ஆடு. இது மேய்ஞ்சிங்குது.
ஆ இந்த சரவு பூரா மேய்ஞ்சுங்குது.
இது ரொம்ப நாளெல்லாம் ஆகல.
என்ன மேய்ச்சினுக்குவாங்க?
இது இப்போ ஏதோ ஏதோ தான் மேய்ஞ்சிருக்குது பூரா.
இது ஏதோ ரெண்டு ஒரு நாள் தான் மேய்ஞ்சிருக்குது. புழக்க பாரு, புழக்க கூட காய கிடையாது.
காம்பு பாரு
ஆ
இந்த காம்பு கூட ரொம்ப ஈரமெல்லாம் ஆறல.
அப்படி இருக்குது பாரு, ஏற புழக்கா
இந்தா ஏதோ முந்தா நேரத்தை இதை மேய்ஞ்சிருக்குது பாரு.
அப்படி இருக்குது பாரு.
முந்தானே தான் மேய்ஞ்சிங்குது.
ம்.
மேய்ஞ்சிருக்கும்.
நேற்று கூட இல்லை, முந்தா நேற்று மேஞ்சிருந்தது.
நாம் இந்த பக்கம் எட்டாவது மொத்தம் நல்ல சந்தோஷம் ஆச்சு தெரியுமா? அங்கேயே கிடக்கணா.
நல்லா தெரிஞ்சு பாரு காம்பு.
நீ அங்கேயெல்லாம் கிடக்காத, இங்கே வந்து வந்து போ பார்த்துக்கோ.
இதுக்கு எவ்வளோ ராகோடு விற்கிது, எவ்வளோ கூலி ஆகுது, எவ்வளோ மருந்து அடிக்குது.
ஆ
நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு விற்கிறது தான் பேர்.
ம்
நூற்றம்பது தான் விற்க தான் பேர். கூலி எவ்வளோ மருந்து அடிக்கணும்.
ம்
என்னடா இது புரிமையாச்சுங்குதாப்பா? மோரம் தொப்பு டொப்பியோ டொப்பு டொப்பியோ பிடிங்குதுமா அவ அவரை கையாட்டுமே. அது வதி என்ன ஆடு மேய்ச்சினுவாங்க அந்த கொழுவாய் மக்கா. ஆ இந்த கொழுவாய் மக்களை நானும் என்னத்த பேசிட்டு போ பேசினாலும் என்னை பேசினான்றாங்கப்பா. நான் என்னத்த பண்ணட்டும்?
தகுதி வர்றது சகஜம், சும்மாவே விடக்கூடாது.
சும்மாவே கட்டுறதே இல்லடா.
அப்படி பண்ணக்கூடாது.
ஆ
நம்ம கட்டி வச்சு அவுத்துன்னு போனாவே நாங்களாம் பயந்து கிடக்குறோங்க இந்த இடத்துலலாம்.
இங்க பாரு, இப்படி மேய்ச்சா யாரு தந்துக்குவாங்க?
ஒம்பது வாட்டி நைட்டுக்கெல்லாம் ஏற்றி ஏற்றி பார்த்து கிடக்குற செல்வியா மாடு அவுத்துக்குமா குட்டி அவுத்துக்குமான்னு
இது பூரா வட்டம் பூரா மேய்ஞ்சுக்குதுன்னு வச்சுக்க, அந்த சரவு பூரா மேய்ஞ்சுக்குதுன்னு வச்சுக்கவ. ஆ இவன் தண்ணி கேட்டானே என்னாத்தி பார்த்துனுக்குவான்?
பழுச்சுன்னு
என்னது
தண்ணி தானே காட்டுன
செல்ல செல்ல பார்த்தங்க.
செல்லை பார்க்கல. அவங்க பா அந்த இடத்துல எப்படி மேய்ஞ்சிக்குது பாரு. அது ஒரு வட்டம் எப்படி பாரு, ஒரு மொக்கு பிடிங்குது, ரவுண்ட் அடிச்சுங்குது.
எவ்வளோ முக்கு பிடிங்கிது பாரு இதெல்லாம்.
ஒரு ஒரு பக்கெட்டு பூ போச்சு, ரெண்டு பக்கெட்டு பூ போச்சு.
உன்ட்ட வாய் மக்கா. ஆடு மாடு மேய்க்கிறது கட்டுனா அப்படி செருப்பி அடிக்கும் கொள்வாய் மக்கா. மத்தியானத்துல மேய்க்கிறாங்க, இது பொழுதுல மேய்க்கிறாங்க, இது தெரியல. பொழுதையும் நான் திறமாட்டேங்கிறேன். இது எங்கன்னா அங்கே ஏன்னா வேலை செய்ய கொடுத்தா இதுக்கு மேய்ஞ்சுக்குவான்னு கேட்கறேன் நான். ஆடுக்குள்ள அப்படி கறியை பண்ணி விடுவான்.
உங்களுக்கு பண்ணிடு.
பொன்னம்மா க கறி பண்ண போகிறோம் அன்னைக்கு தேர்ந்தெடுத்து வரும்போது.
என் கையெல்லாம் வந்துட்டு கறி பண்ணி பாருங்க பாரு. அப்படி கல் தூக்கிட்டு அப்படி ஒவ்வொரு அப்படி விழுந்து போயிடும்.
என்னம்மா என்னமோ தஜ்ஜாரே விட்டுறத.
பொங்கலுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா தராங்களாம்.
ஆ வைக்கிறாங்க.
குளிக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து.
ஆமாம், நியூஸில் இப்போ எல்லாம் இப்போ அந்த எதிர்கட்சிக்காரன் ஆ களி களி ஊற்றுனே இல்லை என்ன ஊற்றுனே தெரியல, ஆயிரம் ரூபா தராங்களாம்.
கழுவி கழுவி ஊற்றுனதுனால ஆயிரம் ரூபாய் தரணுமா? அப்புறம் ஆயிரம் ரூபாய் அவன் காமன்ஸ்லேயே கட்டிச்சு.
ஒரு கிளைய ஊத்துனா படுறா பையன் நைட்டு, ஒரு கிளைய ஊத்துனா படுறா ஒரு நைட்டு கேட்டா
ஆ ஒரு கிழவி நைட்டா?
எத்தனை பேர் கேட்குறாங்க
எத்தின்னு கேட்டா ஒரு கேள்வி.
ஆ ஆ
அவன் நான் அவனுக்கு சொல்ல முடியாது அப்படின்னு கேட்கறான்.
அரிசி வாங்கி தலைமையில வச்சுக்கினே தான் கேட்குறான் அந்த கேள்வி.
அந்த
ஆ
ஒரு கிலோ அரிசி
புலசாரிச்சு
ம்
நம்ம ஊர்ல என்னைக்கு கொடுக்குறாங்களா ஒரு கிலோ அரிசி?
அதுக்கு அரிசியா இன்னும் அப்படி கேள்வி செய்யணும் இல்லையா?
நம்மளுக்கு அந்த வேலை வேணாம்.
அதை கேட்டு
நம்ம வீடியோ போடுற
நான் இல்லை, நீ அரிசி வ
நம்ம ஆயிரம் ரூபாய்
ஆளுங்க
நீ நீ அரிசி
வாங்கிட்டு நம்ம வருஷம் தண்டுறாங்களா?
இல்லை, வீடியோ போடுற ஆளுங்கள நம்ம.
வச்சுக்கா, அரிசி வச்சுக்கா, தலைமால வச்சுக்கா, கேள்வி கேள்வி நான் வீடியோ எடுத்து போட்டு விட்றேன்.
ம் நீ போட்டு விடுவ.
ஏய் சாவடிச்சு நெஞ்செல்லாம் போட்டோ பிடிச்சிக்கிறான் அன்னைக்கு.
ஏ நாங்கள் ஆஞ்சநேயர் கோயில் அந்த சோறு தின்னதெல்லாம் வீடியோ எடுத்தாச்சு. நான் அப்பயே நான் பார்க்கறதுக்கு என்ன ஃபேஸ்புக்கில் போடுறேன், இன்ஸ்டாகிராமில் போடுறேம்மா.
அம்மா எட்டு வேலையில போட்டோ பிடிச்சம்மா, நான் தான் முன்னாடியே தெரியுறேன்.
அதே மாதிரி போட்டு விட்டு என்னவா தெரியல.
போட்டோ பிடிச்ச என்னன்னுங்கிறேன், நூறு பேருக்கு என்ன குழி வெட்டுற வேலை வைங்க என்னான்ட்டு எல்லாம் போட்டு விட்டுக்கிறாமா.
இரநூறு பேர் வராங்களா உங்க கூட்டாந்து வேலை கொடு.
வரேன் இரு, நானே வந்து உட்காந்துக்கிறேன்.
குட்டாளுக்கார போல உங்க காட்டுக்கே வராங்களா வேலை கொடுக்குறான்.
வரேன் வரேன். எட்டு கட்டா போடணுங்கிறம்மா, நான் ஒசரமா நிக்கிறேன் பாப்பா. அப்படியே போட்டோ எடுத்து போட்டோ வச்சுட்டேன் டிவி இதுல செல்லுல. நான் தான் முன்னாடியே தெரியும்.
எங்க ஆஞ்சநேயர் கோயில் அந்த போட்டோ எடுத்ததும் போட்டியா?